ஹாய் கைஸ், நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். இப்போ நம்ம என்ன ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா, ஃபைட் கிளப் அப்படிங்கிற படத்தை ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணிருக்காங்கன்னா அப்துல் ஏ ரஹமத் அப்படிங்கிற டைரக்ட் பண்ணியிருக்காரு. விஜயகுமார் நடிச்சிருக்காங்க. அப்புறம் மோனிஷா மோகன் மேனன் அவங்க ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட திரை விமர்சனம் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயராக ஆகணும் அப்படிங்கிற மாதிரி செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக அந்த ஊரில் இருந்துகிட்ருக்காரு. ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரு. நல்லா ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு நம்ம எப்படியாச்சும் ஃபுட்பாலில் ஜெயிச்சுன்னு அப்படிங்கிற மாதிரி ஒரு தருணத்தில் இருக்கார். அதே மாதிரி அதே ஊரில் இருக்கிற கூட மெஞ்சமின் அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து ஒரு கோச்சாக இருக்கார். நல்ல மனுஷனாக இருக்கார். அப்படி இருந்துகிட்டு இருக்கார். அவர் ஒரு தருணத்தில் வந்து கொலை செய்யப்படுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோக்கும் இவருக்கும் ஒரு கிளாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஃபைட் கிளப் மூவி ரிவ்யூவுங்க. படம் வந்து நல்ல ஒரு அருமையாக வந்திருக்கு. நம்ம சண்டை காட்சி பிடிக்கும் அப்படிங்கிறவங்கலாம் செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக அந்த படத்தை பார்க்கலாம். ரோட்டில் ஒரு ஃபைட் இருக்கும். அப்புறம் தேட்டரில் உள்ளே போனோன்னே அங்கேருந்து பிளாஷ் பேக் ஆகும், பயங்கரமாக இருக்கும். ப படம் வந்து முழுக்க முழுக்க வந்து விஜய் வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு. சவுண்ட் எஃபெக்ட்லாம் பயங்கரமாக இருக்குது. எடிட்டிங் சூப்பராக இருக்குது. கேமரா ஒர்க் நல்லா இருக்குது. கண்டிப்பாக இது ஃபேமிலியாக இந்த படத்தை பார்க்கலாம். கண்டிப்பாக ஃபைட் கிளப் ரிவ்யூ பற்றி நான் ரிவ்யூ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டி விட்ருங்க. அடுத்த நல்ல வீடியோ சந்தி. அது வீடியோ உங்களை ஆர்டிஸ்ட் மாதிரி.